TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
என்னை நன்றாய் இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்குமாறே. சாதியும் மதமும் சமயமும் பொய்யென்று ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி. தமிழர்களுக்கு உலகத்தினுடைய எல்லா வாழ்வியல் பிரச்சனைகளுக்கும் தமிழர்களிடம் விடையிருக்கிறது என்பதற்கான சான்றுகள் தான் சித்தர் பெருமக்களும் இறுதியாக 180 ஆண்டுகளுக்கு முன்பாக நம் முன் தோன்றிய வள்ளல் பெருமானாரும். இது எனக்கு ஒரு 6வது மாநாடு, ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக, அதே போல தமிழியல் ஆய்வுகளை மேற்கொண்டு வரக்கூடிய ஒரு மாணவனாக இது 6வது உலக மாநாடு. இந்த மாநாட்டில் மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பு என்று சொல்லலாம். கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலமாக மெய்யியல் ஆய்வு மேற்கொண்டு வரக்கூடிய எமக்கு வியட்நாம் வந்ததுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு விடை கிடைத்தது திருத்தணிகாசலம் ஐயா அவர்களுடைய இந்த முயற்சியினால். 7 கன்னிமார்கள் என்று நாம் ஒரு வழிபாடு நம்மிடையே இருக்கிறது. தமிழர்களிடையே 7 7 கற்சிலைகள் வைத்திருப்பார்கள். பக்கத்தில் ஒரு 2 நாகங்கள் வந்து பின்னி பிணைந்து கொண்டிருப்பதை போல இருக்கும். நீங்கள் எல்லா கோயில்களுக்கும் சென்றாலும் இதுதான் ஆதாரம். கட்டிடங்கள் எல்லாம் பின்னாடி தான் வந்துச்சு. எந்த மலை கோயிலுக்கு நீங்கள் சென்றாலும் இந்த 7 கன்னிமார்கள் என்கிற வழிபாடு இருக்கிறது. இந்த 7 கன்னிமார்கள் என்பது என்ன என்பது பற்றி மிகப்பெரிய ஒரு ஆய்வை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறேன். அதற்கு விடை வியட்நாமில் கிடைத்தது. சாம் அருங்காட்சியகத்தில் 7 சிவலிங்கங்கள் கொண்ட ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிவலிங்க சிலைகளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான விடை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த 7 சிவலிங்கங்களுக்குள்ள ஒவ்வொரு சிவலிங்கத்திற்கும் ஒரு குறியீடு இருக்கிறது. நட்சத்திர குறியீடுகள் போல அது வந்து நட்சத்திர கூட்டங்களை குறிக்கக்கூடிய குறியீடாக இருக்கலாமோ என்று நாம் கருதுகிறோம். அப்ப 7 என்பது கோள்களை குறிக்கக்கூடிய ஒன்றாகவும், அந்த கோள்களை குறிக்கக்கூடிய ஒவ்வொரு சிவலிங்கத்திற்குள்ளும் ஒரு நட்சத்திர கூட்டத்தினுடைய சிற்பம் வடிவமைக்கப்பட்டு சாம் அருங்காட்சியகத்தில் அந்த சிவலிங்கங்கள் இருக்கின்றன. ஆக பிற்காலத்தில் அது கன்னிமார் வழிபாடாக ஒரு அம்மான் வழிபாடாக இருந்தாலும் கூட அது அதனுடைய ஆதி என்பது வானியலை குறிக்கக்கூடிய மிகப்பெரிய ரகசியங்கள் அடங்கிய அந்த 7 என்கிற அதுதான் கன்னிமார் வழிபாடாக இப்பொழுது இருக்கிறது. இதற்கான விடை சாம் அருங்காட்சியகத்தில் இருக்கிறது. அதுல ஒவ்வொன்றிலும் ஒரு குறியீடு இருக்கிறது. ஒரு சிவலிங்கத்திற்கு கீழே ஒரு சிவலிங்கம், அந்த சிவலிங்கம் அதற்கு கீழே வந்து சிவலிங்கம், மேலே வந்து நட்சத்திர கூட்டம், ஒரு வட்டமான ஒரு கூட்டம், அடுத்தது வந்து இன்னொன்று வடிவத்தில் 7 வடிவங்கள். அது நிச்சயமாக நட்சத்திரமாகத்தான் இருக்க முடியும், விண்மீன்களாகத்தான் இருக்க முடியும். 7 கோள்கள், விண்மீன்கள், இது பற்றிய ரகசியங்கள் தான். நீங்க இதையே வந்து பார்த்தீங்கன்னா 7 வண்ணங்களாக ஆசீர்வாதத்தில் குறிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. வள்ளல் பெருமானார் வந்து 7 வண்ணத்திரைகளை போட்டு வந்து ஒளி காண்பிக்க சொல்கிறார். ஆக இந்த 7 என்பது அண்டத்திலும் பிண்டத்திலும் தொடர்புடைய ஒன்றாக இருக்கிறது என்பதற்கு மிகப்பெரிய விடை இந்த மாநாட்டின் மூலமாக கிடைத்திருக்கிறது. அதை பற்றி மேலும் ஆய்வுகள் மேற்கொண்டு அடுத்தடுத்து நம்ம வெளிப்படுத்துகிறோம். நேற்றைய மாநாட்டில் நடைபெற்ற நிகழ்வுகளில் சில விளக்கங்களை கொடுப்பதற்காக தான் ஐயாட்ட கேட்டிருந்தேன். குறிப்பாக ரவி அவர்கள் தொல்லியல் ஆய்வறிஞர், கல்வெட்டியல் ஆய்வறிஞர். அவர் தெரிவித்திருந்த கருத்து வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து லட்சக்கணக்கான ஓலைச்சுவடிகள் இருக்கின்றன, இன்னும் வாசிக்கவில்லை. கல்வெட்டுகள் இருக்கின்றன, நாம் இன்னும் வாசிக்கவில்லை என்று சொன்னார். அப்போ தோழர் திருமாவளவன் ஐயா என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் படிக்காமல் இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரவி அவர்கள் சொன்னதற்கும் தோழர் திருமாவளவன் சொன்னதற்கும் வேறுபாடு இருக்கிறது. படிக்க இயலாமல் இல்லை. சிந்துவெளி குறியீடு குறித்து 35 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இரா மதிவாணன் என்கிற மிகப்பெரிய ஆய்வறிஞர் அவை அனைத்தும் தூய தமிழ் சொற்கள் என்று, தமிழ் குறியீடுகள் என்று நிறுவிவிட்டார். ஏராளமான புத்தகங்கள் வெளியிட்டு விட்டார். ஆனால் இதுவரையிலும் அரசினுடைய கவனத்திற்கு செல்லவில்லை, உலக மக்களின் கவனத்திற்கு செல்லவில்லை. பூர்ண சந்திர ஜீவா என்கிற இன்னொருவர், அவரும் சிந்துவெளி குறியீடு பற்றிய அனைத்து வெளியீடுகளையும் வெளியிட்டு விட்டார். ஆக நாம் படிக்க இயலாமல் இல்லை, படித்த ஆய்வறிஞர்கள் அங்கீகரிக்கப்படாமல் இருக்கிறார்கள் தமிழ் சமூகத்தில். அதுதான் இப்ப பிரச்சனையே. ஆய்வறிஞர்கள் என்றால் அவர்கள் PhD படித்தாதான் ஆய்வறிஞர்கள் என்பதாக இருக்கிறது. பள்ளி PhD படித்து முடித்தவுடன் அவர்கள் ஆய்வறிஞர் ஆகிவிட முடியாது என்பதும் இருக்கிறது. குறிப்பாக நாகரிகம் என்பது வடக்கிலிருந்து தான் தெற்கு நோக்கி வந்தது என்று ஒரிசா பாலு ஐயா அவர்களுக்கு முன்பாக சொல்லி வந்த ஆய்வறிஞர்கள் அதற்கு பிறகு தெற்கிலிருந்து தான் வடக்கு நோக்கி சென்றது நாகரிகம் என்று இப்ப சொல்ல தொடங்கியிருக்காங்க. சிந்துவெளி நாகரிகம் தான் அது தமிழர் நாகரிகம் அல்ல, அது திராவிட நாகரிகம் என்று நிலைநிறுத்தி விட்டார்கள். ஆனால் நாம் சொல்கிறோம், தமிழர்களை திராவிடம் என்ற கூட்டுக்குள்ளும் அடைக்காதீர்கள், ஆரியம் என்ற கூட்டுக்குள்ளும் அடைக்காதீர்கள், ஆரியம் திராவிடம் என்கிற பெயரில் தமிழர்களை சுருக்காதீர்கள் என்கிறோம். இதை நாம் பதிவு வைக்க வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா அதையெல்லாம் தாண்டியது நம்முடையது, அவர்களை குறை கூறவில்லை. இந்த கோட்பாடுகளுக்கெல்லாம் ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த இந்த இரண்டு கோட்பாடுகள், இரண்டு வந்து ஒரு மாயை. ஆனால் தமிழர்கள் அதையெல்லாம் தாண்டிய பேரறிவுக்கு சொந்தக்காரர்கள் என்பதையும் பதிவு வைக்கிறோம். எனவே சிந்துவெளி நாகரிகம் தொடங்கி குமரிக்கண்டம் நாகரிகம் வரை ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளுக்கு அங்கீகாரம் அளிக்கப்பட வேண்டியது அரசுடைய கடமை. அவ்வாறு செய்ய இயலவில்லை என்றால் தமிழர்கள், தமிழ் சமூகம் இது போன்ற மாநாடுகள் மூலமாக அந்த ஆய்வறிஞர்களுடைய அறிக்கைகளை அங்கீகரிக்க வேண்டும். அது மெய்யியலாகட்டும், வானியலாகட்டும், அறிவியலாகட்டும். அடுத்ததாக மிக முக்கியமாக இலக்கியம். இலக்கியம் என்பது இலக்கை குறிக்கக்கூடிய இயம், அதனால இலக்கியம். ஆனால் நம்முடைய இலக்கியங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து கவிதை புத்தகமாகவே இத்தனை ஆண்டுகள் கணித்து வந்தார்கள் அறிவியலாளர்கள். குறிப்பாக தொல்லியல் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு இலக்கியங்களை சான்றாக எடுத்துக்கொள்ள முடியாது என்றே தொடர்ந்து கூறி வந்த காரணத்தினால்தான் தமிழர்களுடைய இந்த ஆய்வுகள் எல்லாம் வெளியே வராமல் இருந்தது. நேற்று கூட ரவி அவர்கள் குறிப்பிட்டார், தமிழ்நாட்டில் 160 இடங்களில் தொல்லியலுக்கான இடங்கள் தோண்டப்பட்டு அப்படியே கிடக்கின்றன. ஆனால் கீழடி மட்டும்தான் வெளி உலகத்திற்கு காண்பிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் அருங்காட்சியகம் அமைக்க வேண்டிய இடங்கள் ஏராளமாக இருக்கின்றன. 160 இடங்களையும் முழுமையாக தோண்டி எடுத்து பார்த்தால் தமிழ்நாடு முழுவதுமே அருங்காட்சியகமாக தான் இருக்கும். ஆனால் அவற்றை செய்வதற்கு இன்னும் யாரும் முன்வரவில்லை. இது போன்ற தமிழ் மாநாடுகளும் சித்தர் திருத்தணிகாசலம் ஐயா போன்றவர்களும் அந்த முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக கொடுமணல் என்பதை பற்றி சொன்னாங்க. கீழடியை விட மிக முந்தைய நாகரிகம் கொண்டது கொடுமணல். ஈரோடு சென்னிமலை அருகே இருக்கக்கூடிய அந்த கொடுமணல் 4500 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர்கள் ரோமானியர்களுக்கு எஃகு என்று சொல்லக்கூடிய ஸ்டீல் ஏற்றுமதி செய்திருக்கிறார்கள். இது நான் சொல்ல, இந்திய தொல்லியல் துறை சொல்கிறது. ஆனால் இப்பதான் நம்ம என்ன சொல்றோம், அரசு 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக இரும்பை கண்டுபிடித்தவன் தமிழன் அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள் கூறுவது இரும்பு என்பது வாள். ஒரு வாளோ நீங்கள் பட்டாவோ வெறும் இரும்பை வைத்துக் கொண்டு செய்ய முடியாது. அடிப்படையில் இதை புரிந்து கொண்டாலே போதும். அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க, பரவாயில்ல, மகிழ்ச்சி. ஆனால் வெறும் இரும்பை கொண்டு நீங்கள் வாள் செய்ய முடியாது, அருவாள் செய்ய முடியாது. அதற்கு கூடுதலாக பல்வேறு மெட்டல்கள் தேவைப்படுகின்றன. அப்ப அந்த மெட்டல் எங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கும்? 4000 ஆண்டுகளுக்கு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பை கண்டுபிடித்தவன் தமிழன் என்றால் அந்த இரும்பு இரும்பாகவே இருந்ததா? அது பொருளாக இருந்தது. ஆக அந்த பொருட்களுக்கான மூலப்பொருட்களை கண்டறிந்தது என்பது பற்றி ஆய்வு செய்ய வேண்டியிருக்கிறது. கொடுமணலில் 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு புலியின் சிலை எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த புலியின் சிலையோட கண்களில் ரூபி என்கிற ரத்தினங்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே 5000 ஆண்டுகள் அல்ல தமிழுடைய தொன்மம், 50,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. தொல்காப்பியம் கூறுகிறது ஆவணம்தான், அது புலவர் என்ப அப்படின்னு தான் சொல்லுது. தொல்காப்பியம் எந்த நான் சொன்னேன்னு சொல்லவே இல்லை. அவர் புலவர்கள் சொன்னார்கள், முன்னோர்கள் சொன்னார்கள், நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு 10,000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட, 20,000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட நாகரிகத்தை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. எனவே தொல்லியல் ஆய்வுகள், வரலாற்று ஆய்வுகளுக்கு இது போன்ற தமிழ் மாநாடுகளும் உலகத் தமிழர்களும் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.